எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba Samayal. இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல்ல மணக்க மணக்க இறால் குழம்பு தான் செய்ய போறோம். அதுவும் சுலபமான முறையில. சுவை பார்த்தீங்கன்னா அட்டகாசமா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா இறாலை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிடலாம். கொஞ்சம் பெரிய இறாலா இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய தலைப்பகுதியிலேருந்து வால் பகுதி முடிய லைட்டாக கீறல் போட்டுக்கோங்க. அதில் கழிவு பகுதி இருக்கும், அதாவது குடல் பகுதி இருக்கும், நூல் போல தான் இருக்கும். அதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம மசாலா போட்டு ஊற வைக்கலாம். அதில் கொஞ்சம், அதாவது சின்ன சின்ன பீசஸ் கழிவுகள் இருந்தால் கூட அதுலேருந்து ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். அதனால இதை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஊற வைக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளும் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. அது கூடயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இதை குறைஞ்சது ஒரு 30லேருந்து 40 நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது உப்பு காரம் பிடிக்கிறது மட்டும் இல்லை, அதுலேருந்து எந்த வித ஸ்மெல்லும் நம்மளுக்கு இப்படி செய்யறதுனால வராது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக ஒரு மசாலா ஒன்று இதுக்கு ரெடி பண்ணிடலாம். அதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு 2 ஏலக்காய், ஒரு 3 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் முதல்ல கிரைண்ட் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நல்லா இந்த அளவுக்கு பவுட்ரு பண்ணதுக்கு அப்புறமா இது கூட ஒரு 15 சின்ன வெங்காயம், ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சும், ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தலைகளும், ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தலைகளும் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு நைஸ் பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த குழம்புக்கு இந்த மசாலா தான் ஒரு ஹைலைட்னே சொல்லணும். இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக குழம்பு வைக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தை சூடுபடுத்தி அதில் 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறவும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ அடுத்ததாக இது கூட பெரிய சைஸில் இருக்கிற பல்லாரி 2 கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிடலாம். அது கூட 2 இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் இதை மாதிரி நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் சீக்கிரம் வதங்கணுங்கிறதுக்காக 2 கல்லுப்பு சேர்த்து நான் வதக்கிக்கிடுறேன். இப்படி வதக்குறதுனால வெங்காயம் சீக்கிரம் வதங்கிரும். அதே சமயத்தில் நம்மளுக்கு சாப்பிடும் போச்சுல உப்பு பிடிச்சி ரொம்பவே நல்லா இருக்கும். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அப்போதான் நம்மளுக்கு அந்த குழம்பு வந்து ரொம்பவே பெர்ஃபெக்டான டேஸ்ட்டில் கிடைக்கும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா இது கூட நல்லா பழுத்த தக்காளி பழமா 2 தக்காளி பழத்தை கிரைண்ட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு இதை மாதிரி அரைச்சி சேர்க்க பிடிக்கலன்னா நல்லா கட் பண்ணிட்டு, அதாவது பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அப்பதான் வதக்கும் போச்சுல ரொம்பவே பெர்ஃபெக்டாக வரும். அதாவது ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வரும். நீங்கள் அரைச்சி சேர்த்தீங்கன்னா அந்த கிரேவி பதத்துலையும் கிடைக்கும். அதே சமயத்தில் நம்மளுக்கு கலர்ஃபுல்லாகவும் இருக்கும் இந்த குழம்பு. அதுக்காக தான் நான் அரைச்சிட்டு சேர்த்துருக்கிறேன். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறமா இது கூட குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வேற எந்த ஒரு மசாலா பொடியும் நான் சேர்க்க போறது இல்லை. குழம்பு மிளகாய்த்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் காரமாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூளோட சேர்க்கிறதா இருந்தால் சேர்த்துக்கிடலாம். இதை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கோங்க.
இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த மசாலா பேஸ்ட்டை சேர்க்க போகிறோம். இந்த சமயத்துலலாம் நீங்கள் தீயை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மசாலாலாம் நம்மளுக்கு நல்லா பச்சை வாசனை போய் வெந்து வரும். இப்போ தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க. இந்த மசாலாவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்மளுக்கு வெங்காயம் இஞ்சி பூண்டுலாம் அப்படி பச்சையாக அரைச்சிருக்கிறோம் இல்லையா, அதனால அதனுடைய பச்சை வாசனைலாம் நம்மளுக்கு நல்லா போகணும். மீடியம் ஃப்ளேமுக்கு கம்மியாக வச்சு குக் பண்ணி எடுத்தோம்னா நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வரும். அது மட்டும் இல்லை, அந்த மசாலாவுடைய பச்சை வாசனை எல்லாம் நல்லா நம்மளுக்கு போய் வரும். இப்போ அப்படி மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமுக்கு கம்மியாக குக் பண்ணி எடுத்தோம்னா இந்த அளவுக்கு நல்லா பர்ஃபெக்டாக நம்மளுக்கு கிடைச்சிருக்கும். இப்போ பாருங்க, இதை மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நீங்கள் குக் பண்ணி எடுத்துருக்கணும். எதுக்குன்னா முக்கியமான ஒரு பாயிண்ட்டை, இறாலை நம்ம ரொம்ப நேரம் குக் பண்ண முடியாது. அதனால மசாலாவை நல்லா முதல்ல குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சமயத்தில் வாசனைக்காக ஒரு 2-3 பச்சை மிளகாவை லைட்டாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிடலாம். அதாவது நீங்கள் குழம்பு பதத்தில் வைக்கிங்கன்னா கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை கிரேவி பதத்தில் வைக்கிறோம் அப்படின்னா தண்ணி கொஞ்சம் குறைவாக சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம இறால் ஊற வைக்கும் போச்சுல உப்பு போட்டிருக்கிறோம், வெங்காயம் வதக்கும் போச்சுல உப்பு போட்டிருக்கிறோம். அதனால பார்த்து பக்குவமாக அந்த சமயத்தில் சேர்த்துக்கோங்க. உப்பு காரம்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 7-8 நிமிஷம் நல்லா இதை குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த அளவுக்கு நல்லா குக்காகி வந்திருக்கு. மசாலாவுடைய பச்சை வாசனைலாம் போய் பெர்ஃபெக்டாக நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம நல்லா ஊற வச்சு வச்சிருக்கிற இறால் துண்டுகளை சேர்த்துடலாம். எப்போவுமே நம்ம இறாலை போட்டதுக்கு அப்புறமா ஒரு 10 நிமிஷம், மிஞ்சி போனால் ஒரு 8 நிமிஷம் வைங்க. கொஞ்சம் காணாது அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் வச்சுக்கலாம். அதுக்கு மேலெல்லாம் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா அந்த இறால் பீசஸ் எல்லாம் ரப்பர் துண்டு மாதிரி ஆயிரும். அதாவது கொஞ்சம் ஹார்டானது மாதிரி ஆயிரும். நல்லா சாஃப்டாக கிடைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து மசாலாவெல்லாம் நல்லா குக் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம இறாலெல்லாம் சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணி எடுத்தால் போதும். இப்போ நல்லா மூடி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ பாருங்க, ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நான் திறந்துருக்கிறேன். எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்க. உங்களுக்கு வந்து அதனுடைய கன்சிஸ்டன்சியை பாருங்க. உங்களுக்கு வந்து எப்படி எந்த அளவுக்கு பதத்தில் வேணும்னு. முதல்ல நம்ம இறால் போட்டதுக்கும் இப்போ குக்காய் வந்திருக்கும் அதற்கும் உங்களுக்கு தெரியும் பாருங்க. நல்லா கொஞ்சம் சுருண்டு வந்திருக்கு பாருங்க. இன்னும் நம்ம ஒரு 5 நிமிஷம் இதை குக் பண்ணி எடுத்தா போதும். இப்போ தீயை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ பாருங்க, நம்ம ஊற்றுன எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இறால் எல்லாம் நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. மசாலா எல்லாம் செம்மையாக அட்டகாசமான வாசனையோடு நம்மளுக்கு குக் பண்ணி எடுத்துருக்குறோம். இப்போ அவ்வளோதான். நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தலைகளை சேர்த்துக்கோங்க. இந்த கொத்தமல்லி தலைகளை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அதனுடைய மணம் வந்து இந்த குழம்புக்கு ரொம்பவே அவசியம். இது சூடான சாதத்தோட நீங்கள் ஊற்றி பரிமாறினீங்கனாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா இட்லி தோசை கூட தொட்டு சாப்பிட்றது கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு சிம்பிளான மெத்தட், ஆனால் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பக்காவாக இருக்கும். இறால் வாங்கினீங்கன்னா ஒரு முறை கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்க.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க.
ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பபாய்.